வாராயன் தோழ வாராயோ, மணப்பந்தல் காண வாராயோ. பதினாறும் பெற்று தலைவா நீயும் பெருவாழ்வு காண வாராயோ. வாராயன் தோழ வாராயோ. இளமீசை கொண்ட குமரா, எட்டு முழ வேட்டி சூடும் அழகா, கலையாத கிராப்பு தலையா, உன் கண்ணென்ன காதல் வலையா, சரியான ஜோடி பிடிச்சாயோ, லவ் பண்ண நீயும் துடிச்சாயோ. பொதுவாக சொல்ல போனால் நல்ல பெண்டாட்டி தாசன் நீயே. பி டி உஷாவை போலே அவள் பின்னாடி ஓடுவாயே. புடவைகள் நீயும் துவைப்பாயோ, தினந்தோறும் சோறு சமைப்பாயோ. அளவோடு பிள்ளை பெற்று நீ வளமாக வாழ வேண்டும். எளிதான வழிகள் உண்டு, அது எல்லோர்க்கும் தெரியும் இன்று. விளையாட்டில் இன்பம் மலராதோ, விலைவாசி போல உயராதோ. விளையாட்டில் இன்பம் மலராதோ, விலைவாசி போல உயராதோ. வாராயன் தோழ வாராயோ, மணப்பந்தல் காண வாராயோ. பதினாறும் பெற்று தலைவா நீயும் பெருவாழ்வு காண வாராயோ. வாராயன் தோழ வாராயோ, மணப்பந்தல் காண வாராயோ.